குழந்தை வேண்டி அவங்களுக்கும் சில நல்ல விஷயங்களுக்காக மஞ்சள் குங்குமம் ஒவ்வொரு படிக்கும் அவங்க கற்பூரம் ஏத்திக்கிட்டே போறாங்க. அந்த வழிபாட்டை நம்ம கண்ணால பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
சூப்பரா இருக்கு. ஆனா அழகா வச்சிருக்காங்க.
அதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
இதெல்லாம் பக்தர்கள் வைக்கிறதாமா வச்சு.
ஆமா.
அது இல்லாம இன்னொன்னு இருக்கு, முக்கியமான ஒரு பெருமாள் வந்து இங்க வந்து வேண்டிக்கிட்டோம்னா ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்றாராம். என்னன்னு சொல்லு.
தெரியவில்லை.
வியாதியெல்லாம் இருந்துச்சுன்னா குணமாயிடுமாமா.
Is it?
நீ வேண்டிக்க மச்சான்.
எனக்கு கூட மூச்சு வாங்குற வேதி இருக்கு படி ஏறினா.
மூச்சு அது மட்டும் தானடா, அது மட்டும்
அது மட்டும்தான், அது மட்டும்தான். அதுவும் சில விஷயங்கள்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதை கண்ட்ரோல் பண்ணா இது கண்ட்ரோல் ஆயிடும்.
அது நம்ம கையில தான் இருக்கு.
இருக்கு. மழை பெஞ்சு அது ரொம்ப ஈரமா இருக்கிறதுனால வந்து இந்த கற்கள்ல வந்து கொஞ்சம் பாதத்தை பதிய வச்சு நடக்கணும்.
வெயில் அடிக்கிறப்ப
அது கொஞ்சம் ஆமா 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 பொறுமையா.
டவுட்டு தான், யோசிச்சு சொல்லணும். சரி யோசி, பொறுமையா யோசி. என்னென்னலாம் சொல்றாங்க, ஓவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. வெற்றிகரமா 1000 1000 வந்தோன்னே சரிஞ்சிட்டான் மாப்பிள்ள.
இல்ல இல்ல, இயற்கை எழில பார்த்து ரசிச்சிட்டு இருக்கேன்.
எங்களுக்கு தெரியாது இருக்கு, அது தெரியும்டா.
மேற்கு தொடர்ச்சி மலை இங்கதான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
நீ எதுக்குடா உட்காந்துருக்க?
சும்மா சொன்னா நம்பி எதுவும் திட்டிக்கிட்டே விட்டுறாதீங்க.
நீ எதுக்குடா உட்காந்துருக்க? அவங்க சூடா ஏத்திட்டு போறாங்க.
Enjoy enjoy. அவரை மாதிரி என்ன யாராவது தூக்கிட்டு போனா நல்லா இருக்கும். முடியாதோ?
இந்த பல்லாக்குல வேணா போடா, 4500 ரூபா தானா, மேல போய் விட்டுருவாங்க.